இன்று 20.1.2026 விசுவாவசு வருடம் தை 6 செவ்வாய்க்கிழமை வளர்பிறை பிரதமை திதி அதிகாலை 3:11 மணி வரை. அதன் பின் துவிதியை திதி. திருவோணம் நட்சத்திரம் மதியம் 2:03 மணி வரை. அதன் பின் அவிட்டம் நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:31 முதல் 9 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. குளிகை மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் mithunam. பொது சந்திர தரிசனம். சூரிய உதயம் காலை 6:40 மணி. அஸ்தமனம் மாலை 6:08 மணி. சந்திர உதயம் காலை 7:35 மணி. அஸ்தமனம் 7:28 மணி. மேஷராசி அன்பர்களே, எடுத்த வேலை வெற்றியாகும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உங்கள் அணுகுமுறையால் நினைத்ததை சாதிப்பீர்கள். எதிர்பார்த்த தகவல் வரும். வெளியூர் பயணம் நன்மையில் முடியும். உடலில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். வேலையில் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். வெற்றியடைவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். நினைத்த வேலை நடக்கும். பெரியோர் ஆலோசனை நன்மை தரும். விழிப்புடன் செயல்படுவீர்கள். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். லாபம் வரும். நினைத்ததை சாதிப்பீர்கள். பழைய பிரச்சனை முடிவிற்கு வரும். வரவேண்டிய பணம் வரும். மிதுன ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். நேற்று ஏற்பட்ட தடை விலகும். எதிர்பார்த்த வசதி வாய்ப்பு அதிகரிக்கும். இன்று திட்டமிட்டு செயல்படுவது அவசியம். முயற்சி இழுபறியாகும் என்றாலும் வருமானத்தில் ஏற்பட்ட தடைகளை சரி செய்வீர்கள். சிந்தித்து செயல்படுவதால் சங்கடம் நீங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைக்கான காரணத்தை காண்பீர்கள். கடகராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நினைத்தது நிறைவேறும். உங்கள் செயல் வெற்றியாகும். பண வரவு திருப்தி தரும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவர். திட்டமிட்ட வேலை நடக்கும். மேற்கொள்ளும் முயற்சியில் வெற்றியும் பண வரவும் உண்டாகும். நண்பர்களால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும்.
சிம்ம ராசி அன்பர்களே, நினைப்பது நடக்கும். வியாபாரத்தில் எதிர்ப்பு விலகும். உடலில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். எதிர்பார்த்த பணம் வரும். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். வழக்கு சாதகமாகும். வருமானத்திற்கு வழி உண்டாகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி ஆதாயமாகும். சேமிப்பில் கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களே, உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். விருப்பம் நிறைவேறும். மனக்குழப்பம் விலகும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். உறவினர் உதவியால் மேற்கொண்ட வேலை முடிவிற்கு வரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். துளாராசி அன்பர்களே, செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும். துணிச்சலுடன் செயல்பட்டு உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். திட்டமிட்ட வேலைகளில் மாற்றம் செய்வீர்கள். கேட்ட பணம் கிடைக்கும். குடும்பத்தினர் விருப்பம் அறிந்து செயல்படுவீர்கள். உழைப்பு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனை நீங்கும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். viruchigam ராசி அன்பர்களே, எடுக்கும் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். வேலைகள் திட்டமிட்டபடி நடக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். உங்களை அலட்சியம் செய்தவர்களும் ஆச்சரியப்படும் வகையில் மதிப்பு உயரும். பிறரால் முடியாத வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பழைய முயற்சியில் லாபம் காண்பீர்கள். பெரியோர் ஆதரவால் வேலை நடக்கும். வருமானம் திருப்தி தரும். Dhanusu ராசி அன்பர்களே, நன்மையான நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். எடுத்த வேலை நடக்கும். வருவாய் அதிகரிக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவி வரும். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். நேற்றைய பிரச்சனையில் நல்ல முடிவு ஏற்படும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். மகர ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். மனக்குழப்பம் விலகும். எதிலும் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். வியாபாரத்தில் முன்னேற்றம் தோன்றும். புதிய வாடிக்கையாளர் அதிகரிப்பர். பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். கும்பராசி அன்பர்களே, செலவு அதிகரிக்கும் நாள். செய்து வரும் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். தாராளமாக செலவு செய்வீர்கள். குடும்பத்தினர் எதிர்ப்புக்கு ஆளாவீர்கள். செயல்களில் நெருக்கடி ஏற்படும். பண விவகாரங்களில் எச்சரிக்கை அவசியம். வாகனத்தால் செலவு ஏற்படும். மனதில் சலிப்பு தோன்றும். யாருக்கும் கடனாக பணம் கொடுக்க வேண்டாம்.
மீனராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் அதிகரிப்பர். உற்சாகமாக செயல்பட்டு நினைத்ததை அடைவீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் வாக்குவாதம் ஏற்படும். அனைவரிடமும் அனுசரித்துச் செல்வது நல்லது. உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். தடைபட்ட வேலை நடக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சில பிரச்சனை முடியும்.